Hi friends, welcome to Namma sirkazhi ponnu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல், மீன் துண்டு எதுவுமே உடையாமல் ரொம்பவே சூப்பரான கலர்ஃபுல்லான மீன் வறுவல் ரெசிபி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் சொல்கிற அளவுகளில் மசாலா பொருட்கள் சேர்த்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இது போல் சூப்பரான மீன் வறுவல் கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வாசனை பார்த்திங்கன்னா அதை விட அசத்தலாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் 1 kg அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். இந்த மீன் அளவுக்கு தேவையான அளவு உங்களுக்கு நான் என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாங்கிறத சொல்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். நான் காரத்துக்கு வந்து 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். காரம் உங்களுக்கு தூக்கலாக வேணால் இன்னும் 2 மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கூடுறது குறைக்கிறது வந்து நம்மளுடைய விருப்பம். பாருங்கள், நான் இதை சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சோம்பு 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு மிளகாய் இது ரெண்டுமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த தேங்காய் துருவல் வந்து உங்களுடைய விருப்பம். நான் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன், 1 kg அளவுக்கு. உங்களுக்கு தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்க பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு வானல் எடுத்து வச்சு கடாய் சூடானதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு உடனே நீங்கள் ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. ஜீரகம் எக்காரணத்தை கொண்டு கரிஞ்சு போயிடக்கூடாது. அப்புறம் மசாலா வந்து ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அந்த சூட்லேயே இருக்கும் போதே நீங்கள் உடனே ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதில் எந்த பொருளுமே கரிஞ்சு போகாத அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஜீரகம் இது இரண்டுமே வந்து நல்லா வெடிக்கும். நல்லா பொரிஞ்சு வரும்போது நீங்கள் உடனே மாற்றிக்கிங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணால் போதும். அதையும் எடுத்து மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தனியா. தனியா வந்து நல்ல ஒரு வாசனை வரும். அதை வறுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு வாசனை, அடடா, அந்த வாசனை வந்த உடனேயே நீங்கள் மாற்றிடுங்க, கரிஞ்சு போயிடும். பாருங்கள், நான் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு. மிளகும் நல்லா ஓரளவுக்கு சூடான பிறகு நீங்கள் எடுத்துகிட்டா போதும். ரொம்ப வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. மிளகு ஓரளவுக்கு லைட்டாக பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துருங்க. மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இதை எதுவுமே எண்ணெயே சேர்க்கல, எல்லாமே வந்து ட்ரையாக தான் ஃப்ரை பண்ணுறேன். பாருங்கள், மிளகாவோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வரும்போது நீங்கள் அதை எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு தேங்காய். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
தேங்காய் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இந்த தேங்காவோட சுவை தான் இந்த மீன் வறுவலுக்கு வந்து சுவையே கூட்டி கொடுக்க போகிறது. ஸோ தேங்காய் வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கிறது உங்கள் விருப்பம். ஆனால் இந்த தேங்காய் வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும், இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ரெண்டுத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் வந்து கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த பிறகு நல்லா ஆறுனது இது ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம இதை லைட்டாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு 2 ஓட்டை ஓட்டி கொஞ்சமாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக அது வந்து கிரைண்ட் ஆன பிறகு அப்புறமா நீங்கள் வந்து இந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் ஓட்டின பிறகு தான் இந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல, பவுடராக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக நுணுக்காமல் இந்த அளவு கொஞ்சம் கொர கொரன்னு வச்சுக்கோங்க. இதுதான் இதுக்கு வந்து மெயின். இந்த தேங்காய் தான் இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலாவை தூவி ஃபஸ்ட்டு நம்ம எல்லா மீன்லேயுமே கோட்டாகிற மாதிரி ஃபஸ்ட் நல்லா நீங்கள் வந்து கலந்து கொடுத்துருங்க. நான் வந்து இந்த 1 kgக்கு தேவையான அளவு தான் போட்டேன். நான் எல்லா மசாலா பவுடருமே நான் சேர்த்துக்கிறேன். இது எனக்கு போதுமான அளவு. நீங்கள் பல்காக வேணும்னா இந்த பொருட்களை மட்டும் நீங்கள் வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து கொடுத்துங்க. உங்களுக்கு கொஞ்ச நாள் தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா பல்காக நீங்கள் அரைச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் மட்டும் இன்ஸ்டண்ட்டாக அப்போதைக்கு நீங்கள் வறுத்து அதையும் நீங்கள் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக வச்சுருந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், எல்லாத்துலேயும் கோட்டாகிற மாதிரி நல்லா நீங்கள் கலந்து கொடுத்துருங்க. நான் ஒரு துளி கூட ஃபஸ்ட்டு நான் பவுட்ரு போடும்போது எண்ணெய் வந்து தண்ணி சேர்க்கவே இல்லை. இந்த பவுட்ரு எல்லாமே கோட்டான பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்க்கணும். இல்லைனா மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், மீனில் சேராது. பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நீங்கள் கொடுக்க கொடுக்க தண்ணி சேர்த்து பிசைய பிசைய எல்லா மசாலாவும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். பாருங்கள், இப்போ கூடுமான வரைக்கும் எல்லாமே மீன்களோட ஒட்டிக்கிச்சு. பாருங்கள், நல்லா நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு பாருங்கள், இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துங்க. நம்ம தேங்காய் சேர்க்கறதுனால தேங்காய் எண்ணெய் நான் சேர்க்கல. ஆனால் தேங்காய் சேர்க்காம நீங்கள் மீன் வறுவல் செய்யும் போது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் நீங்கள் பொரிச்சு பாருங்கள், அதோட சுவையே தனியாக இருக்கும். இன்றைக்கி நான் சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துருக்கறனால நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு எடுங்க, சூப்பராக இருக்கும் அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா. பாருங்கள், நான் மீன் துண்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடுறேன்.
ஃப்ரை ஆகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த மசாலா வந்து உதிரவே உதிராது. மீனும் அதே போல் கடாயில் ஒட்டவே ஒட்டாது, உடையவே உடையாது. பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் குக் ஆகிடுச்சு. நல்லா அதை மேலே ஃபுல்லாக வெந்து உள்ளே இருக்கிற கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா அதில் வெந்து வரட்டும். நீங்கள் போட்ட உடனே பெரட்டினீங்கன்னா ஒன்று மீன் உடையும், இல்லைன்னா மசாலா உதிரும். பாருங்கள், நான் பெரட்டி போடுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட மீன் வந்து ஒட்டவே இல்லை, மசாலாவும் உதிரல. சூப்பராக அதில் கோட்டாயிடுச்சு பாருங்கள். அங்கே பாருங்கள், இது போல் எல்லா மீனையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் பொரித்து எடுத்துக்கிறேன். கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறதுனால அந்த கலர் எடுத்து கொடுக்கும் பாருங்கள். அடடா, வாசனை என்னால் நிற்கவே முடியல, அவ்வளோ ஒரு வாசனை அடிக்குது. கண்டிப்பாக உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. இது மாதிரி ஒரு மீன் ஃப்ரை வந்து நாங்கள் யாருமே சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சுன்னு. கொஞ்சம் கூட அந்த மீன் உடையவே இல்லை, அதை கொஞ்சம் கூட அந்த மீன் டிஸ்டர்ப் ஆகவே இல்லை. எவ்வளோ சூப்பராக வந்துட்டு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளில் இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடே மணம் மணக்கும். அடடா, செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த வாசனை அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது. கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பரான மீன் வறுவல் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பரான மீன் வறுவல் கிடைக்கும். இதே அளவுகளோட இதே மாதிரியான மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அருமையான மீன் வறுவல் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.